கைஸ், நம்ம எல்லாருமே ஒரு நாள் இதை கண்டிப்பாக ஃபேஸ் பண்ண போகிறோம். ஆனால் இதை பற்றி யாருமே ஆல்மோஸ்ட் யாருமே யோசிச்சிருக்க மாட்டாங்க. நம்ம செத்ததுக்கப்புறம் நம்ம உடம்பை விட்டு ஆன்மா பிரிஞ்சதுமே அந்த ஆன்மா ஸ்ட்ரைட்டாக எங்கே போகுது, அந்த ஆன்மாக்கு என்னென்னலாம் நடக்குது? நம்ம செத்ததுக்கப்புறம் நம்ம ஆன்மா ஸ்ட்ரைட்டாக யமலோகத்தில் போய் ஒரு ஏழு கஷ்டமான ஸ்டேஜ் அனுபவிக்குது. அங்கே உள்ள யமதர்மராஜா நம்மள்ட்ட என்ன கேட்பாரு, நமக்கு எந்த தண்டனை கொடுப்பாரு, என்னென்ன பாவங்களுக்கு என்னென்ன தண்டனை, இப்படி இது எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு முழுசாக சொல்கிறேன். கவனமாக பாருங்கள். உண்மையாகவே இந்த வீடியோ சூப்பராக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒன், நம்ம உடம்புல இருந்து ஆன்மா பிரிஞ்ச உடனே அந்த நாற்பது செகண்ட்ல என்ன நடக்குது? நம்ம மூச்சு நின்று அடுத்த செகண்ட் நம்ம பாடி பிசிக்கலாக அப்படியே ஷட் டவுன் ஆகும். அந்த நேரத்தில் நம்ம ஆன்மா உடம்புல இருந்து எந்திரிச்சு நிற்கும். அதாவது ரெண்டு எமதூதர்கள் பிடிச்சி இழுப்பாங்க. ஆனால் நமக்கு எந்திரிச்சு நிற்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அந்த நேரத்தில் நம்ம லாஸ்ட் மெமரிஸ் எல்லாம் ஃப்ளாஷ் ஆகும். நம்ம ஃபேமிலியோட முகங்கள், அவங்க அழுகிற சத்தங்கள் எல்லாமே லைட் ஸ்பீடில் நமக்கு ஃப்ளாஷ் மாதிரி வரும். இதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக அந்த யம தூதர்கள் நம்ம ஆன்மாவை யமலோகத்துக்கு அழைச்சிட்டு போவாங்க. அந்த பயணத்தை நம்மளால கணக்கிடவே முடியாது. அது ஒரு வைப்ரேஷன் மாதிரி நமக்கு ஃபீல் ஆகும். நம்ம ஆன்மாவை யமதர்மராஜா கிட்ட ஒப்படைச்சதுக்கு அப்புறம் யமதர்மராஜா நம்ம செஞ்ச நல்ல விஷயங்களையும் கெட்ட விஷயங்களையும் நமக்கு பிரிச்சு காமிச்சு அதுக்கேற்ற மாதிரி பனிஷ்மெண்ட் கொடுக்க ஆரம்பிப்பாரு. யமதர்மராஜா இருக்கிற அந்த சமய சபை வந்து ஒரு நார்மல் கோர்ட் மாதிரி இருக்காது. அது ஒரு எனர்ஜி கோர்ட் ரூம் மாதிரி இருக்கும். நம்ம வாழ்ந்த நாள்ல நம்ம செஞ்ச எல்லா செயலும் ஒரு லைட் வேவ்ஸ் மாதிரி நமக்கு தோற்றமளிக்கும். அதை தான் சித்ரகுப்தா ரெக்கார்டிங்னு சொல்லுவாங்க. இதுக்கப்புறம் யமதர்மராஜா அந்த ஆத்மா செஞ்ச நல்ல விஷயங்களையும் கெட்ட விஷயங்களையும் அவங்களுக்கு பிரிச்சு காமிச்சு நாலு லோகத்தில் உள்ள ஏதாச்சும் ஒரு லோகத்துக்கு அனுப்பி வைப்பாங்க. அதில் ஃபர்ஸ்ட் லோகம் வைகுண்ட லோகம். இந்த லோகத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் செஞ்சவங்க, யாருக்குமே தீங்கு நினைக்காத ஆத்மாக்களை அனுப்பி வைப்பாங்க. செகண்டா சொர்க்க லோகம். இந்த லோகத்தில் நீதி காத்து வாழ்ந்தவங்க, தர்மத்தை பின்பற்றின ஆத்மாக்களை அனுப்பி வைப்பாங்க. ஸோ கொஞ்ச நாளைக்கு அந்த ஆத்மாக்களை சொர்க்கலோகத்துல இருந்து மறுபடியும் மனித உருவத்தில் பூலோகத்துக்கு அனுப்பி வைப்பாங்க. அண்ட் மூணாவதா பித்ருலோகம். இந்த லோகத்துல ஆத்மாக்கள் செஞ்ச பாவத்துக்கு அதுவே பிராயச்சித்தம் செஞ்சுக்கும். இந்த லோகத்துல உள்ள ஆத்மாக்கள் அவங்க முன்னோர்கள் கூட சேர்ந்து மறுபடியும் மனித உருவத்துல பூமியில பிறக்குது. கடைசியா நரகலோகம். இந்த லோகத்துல ஏமாத்தினவங்களையும் விலங்குகளை அச்சுறுத்தினவங்களையும் நிறைய கெட்ட விஷயங்கள் செய்த எல்லா ஆத்மாக்களுக்கும் கடுமையான தண்டனைகளை கொடுத்து மறுபடியும் பூலோகத்துல உள்ள ஜீவராசிகள்ல ஒரு ஜீவனா பிறக்குது. யமலோகத்துல யமதர்மராஜா அந்த ஆத்மாக்கு தண்டனையில கொடுக்கறதுக்கு முன்னாடி செத்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள அந்த ஆத்மாவை அவங்க வீட்டு பக்கத்துக்கு அனுப்பிச்சு வைப்பாங்க. அந்த ஆத்மா பதினோரு நாள் வரைக்கும் அவங்க ஃபேமிலியை சுத்திக்கிட்டே இருக்கும். அவங்க முன்னாடி போய் நின்று அவங்கள பார்த்து கதறி கதறி அழுகும். என்னதான் கதறி கதறி அழுதாலும் அந்த சத்தம் யாருக்குமே கேட்காது. மறுபடியும் அந்த ஆத்மா அவங்க உடம்புக்குள்ள போக முயற்சி பண்ணும். ஆனா முயற்சி பண்ணாலுமே அந்த உடம்புக்குள்ள மறுபடியும் போக முடியாது. இதுக்கப்புறம் அந்த ஆத்மாக்கு பன்னெண்டாவது நாள்ல சாப்பாடு வைப்பாங்க. இது முடிஞ்ச பதிமூணாவது நாள்ல அந்த ஆத்மா மறுபடியும் யமலோக யாத்திரைக்கு புறப்படும். இந்த பயணம் மட்டும் அந்த ஆத்மாக்கு ஒரு வருஷம் முழுக்க இருக்கும். அந்த பன்னெண்டாவது நாள்ல வச்ச சாப்பாடு தான் அந்த ஆத்மாக்கு ஒரு வருஷம் பயணத்துக்கு தேவையான சாப்பாடு. இப்போ நம்ம செத்ததுக்கு அப்புறம் நம்ம ஆன்மாக்கு என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்த்தாச்சு. யமதர்மராஜா நம்ம செஞ்ச நல்ல விஷயங்களையும் கெட்ட விஷயங்களையும் பிரிச்சு நாலு லோகத்தில் உள்ள ஏதாச்சும் ஒரு லோகத்துக்கு அனுப்பி வைப்பாரு.
ஆனால் அதுக்கு முன்னாடி யமதர்மராஜா நமக்கு முக்கியமான ஒரு ஏழு தண்டனைகளை கொடுப்பாரு. அந்த ஏழு தண்டனைகள் என்னென்னங்கிறத சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. அதில் ஃபர்ஸ்ட் ஒன், இலக்காரமாக நினைக்கிறவங்க. நாம தான் வசதி, நமக்கு கீழே தான் எல்லாருமே அப்படின்னு அடிமைத்தனமாக நினைக்கிறவங்க. இவங்களெல்லாம் யமதர்மராஜா ஒரு எம்டியான டார்க் ஹாலில் அடைச்சி வச்சிருவாங்க. அங்கே எக்கோ மாதிரி பயங்கரமான சத்தங்கள் கேட்கும். அவங்க மற்றவங்கள்ட்ட பேசினா அந்த ஹார்ஷான வார்த்தைகள் அவங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் எக்கோ மாதிரி கேட்டுக்கிட்டே இருக்கும். இது பனிஷ்மெண்ட் கிடையாது, அந்த ஆன்மாவோட ஈகோவை டிசால்வ் பண்ணுற ஒரு மெத்தடு. ரெண்டாவது பனிஷ்மெண்ட் ஏஞ்சர் அண்ட் வயலன்ஸ். இங்கே பயங்கர கோவத்தில் மற்றவங்க கூட சண்டைக்கு போகிறது, மற்றவங்களை காயப்படுத்துகிற ஆன்மாக்களை யமலோகத்தில் ஆன்மா ஹேட்டட் பேஸ்டு ஜோனுக்கு அனுப்பி வைப்பாங்க. அங்கே நெருப்பு மாதிரி பத்தி எரியும். ஆனால் அது பிசிக்கல் ஃபயர் கிடையாது, இது அந்த ஆன்மா ஃபீல் பண்ணுற எமோஷனல் ஃபயர். இந்த இடத்துல எக்ஸாக்டாக அந்த ஆன்மா அதோட கோவத்தை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும். மூணாவது பனிஷ்மெண்ட் நீரின் நிழல். இங்கே அறிவுத்தனமாக பொய் சொல்கிறவங்க, நம்பிக்கையை பிரேக் பண்ணுறவங்க, இந்த எல்லா ஆன்மாக்களையும் இன்ஃபினிட்டி வாட்டர் வேர்ல்டில் ஒரு பாட்டமுக்கு கீழே விழுகிற மாதிரி ஃபீல் பண்ணும். அந்த ஆன்மாக்கள் அங்கே எவ்வளோ நேரம் எவ்வளோ நாட்கள் இருக்குதுன்னு அதுக்கு தெரியாது. அதை சொன்ன ஒவ்வொரு பொய்க்கும் ஒவ்வொரு எமோஷனல் சைக்கிள் அப்படிங்கிற காலத்தின் அடிப்படையில் இருக்கும். நாலாவதா உணர்ச்சி தண்டனை. இது ரொம்ப பவர்ஃபுல்லான பனிஷ்மெண்ட். நீங்கள் யார் மனசையோ ஹர்ட் பண்ணிட்டீங்க, உங்களால் ஒருத்தர் ஆழமாக ஹர்ட் ஆயிட்டார் அப்படின்னா எக்ஸாக்டாக அந்த நபர் அனுபவிச்ச அதே ஹர்ட் பெயினை அந்த ஆன்மா அனுபவிக்கும். அஞ்சாவதா அழுகை சத்தம். இது அப்பா அம்மாவை காயப்படுத்தினவங்களுக்கான தண்டனை. யாரெல்லாம் அவங்க அப்பா அம்மா கிட்ட ரஃப்பாக நடந்துக்கிட்டாங்களோ, அவங்கள கெட்ட வார்த்தை பேசுனாங்களோ, அந்த ஆன்மாக்கள் எல்லாம் ஒரு ஜோனில் அடைச்சி வச்சு ஒரு பயங்கரமான சவுண்ட் வேவ்ஸ் அவங்களுக்கு கேட்கும். அது எல்லாமே அவங்க அப்பா அம்மாவோட கண்ணீரும் அழுகை சத்தமுமா இருக்கும். ஆறாவது பனிஷ்மெண்ட் மணி சீட் பண்ணவங்க, மற்றவங்க காசை ஏமாத்துனது, செல்ஃபிஷாக பிஹேவ் பண்ணவங்க, இந்த எல்லா ஆத்மாக்களையும் ஆன்மா லூப் அப்படிங்கிற ஒரு ஜோனுக்குள்ள அனுப்பி வைப்பாங்க. அந்த ஜோனில் அந்த ஆன்மா எவ்வளோதான் சேஸ் பண்ணாலும் எதுவுமே கிடைக்காது. இது அவங்க டிசைரை க்ளீன் பண்ணுற ஒரு மெத்தட். அண்ட் கடைசியாக அனிமல்ஸ் டார்ச்சர். இங்கே மிருகங்களை பயன்படுத்தினவங்க, மிருகங்களை காயப்படுத்தின இந்த எல்லா ஆத்மாக்களுக்கும் அந்த மிருகங்கள் உணர்ந்த வலியை அப்படியே ரிவர்ஸாக ஃபீல் பண்ணும். இது ஃபிசிக்கலாக பாடி லெவல் பெயின் இருக்காது, ஆன்மா லெவலில் எமோஷனல் பெயின் ஃபீல் பண்ணும். இதில் ஒரு உண்மை என்னன்னா, யமன் வந்து பனிஷ்மெண்ட் கொடுக்குறவரே கிடையாது, அவர் ஒரு எனர்ஜி பேலன்சர். அந்த ஆன்மா கேரி பண்ணுற கோபம், ஈகோ, பொய், பேராசை இது எல்லாமே ஜீரோ ஆகணும். அதுக்கான மெத்தட் தான் இந்த எல்லா தண்டனைகளும். இந்த எல்லா பியூரிஃபிகேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் கடைசியாக அந்த ஆன்மாக்கு ரெண்டே ரெண்டு சாய்ஸ் மட்டும்தான். ஒன்று ரீபர்த், இன்னொன்று ஆஸ்ட்ரல் ரீசெட் ஜோன். இந்த ரெண்டு சாய்ஸில் அந்த ஆன்மாக்கு எது வேணுமோ அது நடக்கும். இப்போ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, நம்ம என்ன செய்கிறோமோ அதுதான் நமக்கு ரிட்டர்ன் ஆகும். யமன் வந்து பனிஷ்மெண்ட் கொடுக்குறவர் கிடையாது, நாம தான் நம்ம ஆன்மாவுக்கே ஃபியூச்சரை எழுதுகிறோம்.